Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் கரூரில் அந்த உயிரிழந்த குடும்பங்களை எல்லாருமே கூப்பிட்டு சந்திச்சுட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட நிறைய பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்லேருந்தே கரூர்லேருந்து சென்னை வர வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க தலைமையிலேருந்து. அதாவது விஜய் அண்ணன் வர்றதும் அந்த மக்கள்கிட்ட பேசுகிறதும் அவங்கக்கிட்ட என்னென்ன பேசுகிறாருன்ற விஷயங்களும் சரி, அங்கே உள்ளே நடக்கிற எந்த விஷுவல்ஸும் வெளியே வரக்கூடாது, எந்த ஃபோட்டோஸும் வெளியே வரக்கூடாது. அதிகாரபூர்வமாக தலைமை வெளியிட்டால் ஓகே, அது தவிர மீதி யாருமே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, மீடியா வந்து அலோடு கிடையாது. ஆனால் இது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் கிடையாது, எல்லாரையும் கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குற அளவுக்கு ஈவெண்ட் கிடையாது. இது நடந்த துயரம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த 41 குடும்பத்தையும் அவர் கூப்பிட்டு பேச வேண்டியது அவரோட கடமை. ஸோ அவர் பார்த்திங்கன்னா பிளான் பண்ண மாதிரி எல்லாம் நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஃபோட்டோஸும் வெளியே வரல. ஒரே ஒரு ஃபேக் ஃபோட்டோ பார்த்திங்கன்னா வைரலாக சுற்றிட்டு இருந்தது. அது யாருன்னா திமுக சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி விஜய் நம்ம பனையூரில் மீட் பண்ண விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது அந்த துப்புரவு பணியாளர்களையும் சரி, அதுக்கப்புறம் மழை பெஞ்ச அப்புறம் அவங்களையும் சென்னை நகர்லேருந்து நிறைய பேரை கூப்பிட்டு பேசினாங்க. அந்த மாதிரி நிறைய பார்த்திங்கன்னா பனையூரில் நடந்தது. அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ விஜய் அண்ணன் வந்து காஃபி டீ கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. அதாவது பனையூரில் இவர் மீட்டிங் நடத்துகிறாருன்னு சொல்லி பயங்கரமாக வைரல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பசங்க சில பேருக்கு அது தெரியாது, என்னடா அது டீ கொடுக்குற விஜய்னா இதுதான் ஒஃபிஷியல்னு நினச்சி நம்ம பசங்களும் கொஞ்சம் பேர் அதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சைட்லேருந்து அது ஃபேக்குன்றதை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அவங்க மண்டபத்துக்குள்ளே வந்த அப்புறம் விஜய் நம்ம மண்டபத்துக்குள்ளே வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கதறு கதறுன்னு கதறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு மேலே விஜய்னா பேச போகிறாரு, வெளியே அந்த மக்கள் ப்ரெஸ்ஸுக்கிட்ட கண்டிப்பாக பேசுவாங்க, உள்ளே பேசின விஷயம் என்னன்றது வெளியே தெரிஞ்சிடும். ஸோ தெரிஞ்சிச்சுன்னா இது அரசியலில் திரும்பவும் ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஆல்ரெடி ஒரு மாற்றம் இருக்குது, ஆனால் மக்கள்லாம் நம்மளை தான் ஆதரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த மக்கள் வெளியே வந்து அவர் பேசின விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா ஒரு 2-3 ஸ்க்ரீன்ஷாட் பாடுறேன் பாருங்க. அதாவது ஒரு 10-20 ப்ரொஃபைல்ஸ், அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா விஜயண்ணனோட ஃபோட்டோ வச்சிருக்காங்க, பாதி கமலஹாசனோட ஃபோட்டோ வச்சிருக்காங்க, பாதி வேற யாரோட ஃபோட்டோ வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஃபேக் ஐடிஸ் ஒரு 20-25 இருக்குது. ஸோ அந்த மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கும்போது வெளியே இருக்கவங்க இதை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதாவது கரூர் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் பனையூர் கூப்பிட்டு சந்திக்கிறாரா, கேவலமான செயல், நான் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்திலேருந்து விலகுகிறேன் சொல்லி விஜய் அண்ணனை டேக் பண்ணி போஸ்ட் போடுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் வேறு வேறு மாதிரி போட்டிருந்தா கூட நம்ம அதை கண்டுபிடிச்சிக்க மாட்டோம். ஒருவேளை தளபதி ஃபேனாக இருப்பாங்களா, இல்லை தளபதி தொண்டனா இருக்குமோ நமக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். இந்த கண்டென்ட் எல்லாருமே அந்த 20-25 ப்ரொஃபைல்ஸ் நான் பார்த்த வரைக்கும் 25 ப்ரொஃபைல்ஸு மீதி தேடினா இன்னும் நிறைய கிடைக்கும் போல இருக்குது. அந்த எல்லா ப்ரொஃபைல்லையும் பார்த்தீங்கன்னா இதே கண்டென்ட். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ சொல்லியிருக்கோம். அதாவது உதயநிதி ஸ்டாலின் வரும்போதும் செந்தில் பாலாஜிக்கெல்லாம் ஒரே கண்டென்ட் அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி காசை கொடுத்து ஒரே கண்டென்ட்டை குரூப்பில் போட்டிருக்காங்க. அந்த மக்கு பசங்க, அந்த மட சாம்பிராணிங்க, அந்த 200 ரூபா வாங்குற ஊபிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது கூட தெரியாமல் ஸோ அந்த கண்டென்ட் அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அப்பாண்டமாக நம்ம கையில் மாட்டிக்கிட்டாங்க. திரும்பவும் சொல்கிறேன், எஜுகேட்டட் பர்சன்ஸ் நாங்கள் வெளியே பார்க்குறவனுங்க, அதை இந்த ஆன்லைனில் இருக்கவங்களாம் படித்த பசங்க, கொஞ்சமாச்சும் மூளையை வேலை செஞ்சு வேலை செய்யுங்களான்ட்டு நம்ம சைட்லேருந்து அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியும் அந்த லூசு பசங்க அதே மாதிரி கண்டென்ட் எடுத்து போடுறாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை விலகுகிறேன். ஸோ பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு, அவனுங்களே மாட்டிக்கினானுங்களா, அதை நம்ம பசங்க எடுத்து நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் அதை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே நடக்கும்போது நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பெரியவர் வந்து வெளியே பேசுறாரு, என் ஒய்ஃபை மட்டும் உள்ளே விட்டாங்க என்ன விடலை அப்படின்னு சொல்லி ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது அந்த ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சிருக்காங்க, அந்த பொண்ணோ பையனோ இறந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கூட தான் இருந்திருக்காங்க. ஸோ காசு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தான் போயிடுச்சு, இவருக்கு வரலன்னு சொல்லி இவர் பிரச்சனை பண்ணிக்கிற வெளியே வந்து கொஞ்சம் நேரம் மீடியா கிட்டலாம் பேசியிருந்தாங்க. அப்புறம் டெத் சர்டிஃபிகேட்லாம் காமிச்சிருக்காங்க. காமிச்சோன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்துலேருந்து உள்ளே கூட்டு போயிட்டாங்க, அவரையும் உள்ளே கூட்டு போயிட்டாங்க. இது திமுக சைடில் பாதிக்கப்பட்ட ஒருத்தரை வெளியே நிற்க வச்சுட்டாங்க. ஏண்டா அவங்க அம்மா அவங்க பேரண்ட்ஸும் உள்ளே இருக்கவங்க எல்லாம் போயிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் செப்பரேட்டட் ஃபேமிலி. ஸோ அதனால குடும்ப பிரச்சனை அதை எடுத்துகிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட லிங்க் பண்ணி அது ஒரு பிரச்சனையாக கொண்டு வராங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்துகிட்டு வராங்க. விஜய் அண்ணன் உள்ளே போனோன்னே ஸோ அங்கே இருக்கிற மக்கள் இப்போ மீடியாவில் வந்த விஷயத்தை தான் இப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். உள்ளே போனோன்னே எல்லாருக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு அழுது பேசியிருக்காரு, என்னை மன்னிச்சிருங்க, உங்களை கரூர்லேருந்து உங்கள் ஊர்லேருந்து இது வரைக்கும் சென்னை வரைக்கும் மகாபலிபுரம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க, வேறு வழி எனக்கு தெரியல, நான் இப்போ அங்கே வந்திருந்தேன்னா ஏதாவது ஒன்று பண்ணி உங்களை பார்க்க விடாமல் பண்ணியிருப்பாங்க, அதை தடுத்திருப்பாங்க, என்னால் வேறு வழி தெரியல, உங்களை பார்த்தே ஆகணுன்றனால தான் நான் உங்களை இங்கே வர வச்சேன். ஆனால் ஒரு ப்ராமிஸ் ஒன்று பண்ணியிருக்காரு, கூடிய விரைவில் கரூரில் நான் உங்கள் வீட்டுக்கே வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்கள் வீட்டுக்கே வந்து நான் சந்திக்கிறேன், அது என்னோட கடமை, எல்லாமே அமைதியானோன்னே இப்போ வர முடியுமான்னு எனக்கு தெரியல, அதுக்கு நான் நேரம் வரும்போது நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா குடும்பத்தையும் கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே எல்லாருக்கிட்டையும் தனித்தனியாக பேசியிருக்காரு. பாதி பேர் மத்தியானமே சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சோன்னே திரும்ப ஊருக்கு பஸ்ஸில் ஏற்றி கிளம்பிட்டாங்க. மீதி பேரை அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே அவர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட குறைகள் மனுகள் எல்லாமே எழுதி எடுத்துகிட்டு வந்தாங்க. அது எல்லாமே அவர் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, உங்களுக்கான கல்வி உதவி, மருந்து உதவி, இந்த மாதிரி என்ன தேவைப்பட்டாலும் உங்கள் குடும்பத்தில் கல்யாணமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இனிமேல் அது ஏன் பொறுப்பு, எதுவாக இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் கிளம்புங்க, உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக இந்த விஜய் உங்கள் கூட இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு அரசியல்வாதி இந்த மாதிரி பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அரசாங்கம்னால இறந்தவங்க, அதாவது இந்த ஏர்கிராஃப்ட் நடக்கும் போதும் சரி, இந்த மழைனாலும் சரி, இந்த ரோடு சரியில்லாமல் பள்ளத்தில் விழுந்து 2 வயசு குழந்தைலாம் தண்ணியில் விழுந்து இப்போ ரீசெண்டாக போன வாரம் இழந்த சம்பவம்லாம் நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு குடும்பத்துக்கு தமிழக முதலமைச்சரோ இல்லை தமிழக அரசு சைட்லேருந்து யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி சொல்லி பார்த்துருக்கீங்களா? வாழ்நாள் ஃபுல்லாக உங்கள் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்ட்டு. நிஜமாலே அங்கே இருக்கிற நிறைய பேர் கண் கலங்கியிருக்காங்க. அங்கே வந்து பேசினவங்களாம் அவ்வளோ உருக்கமாக பேசுகிறாங்க. அவர் ஒரு அரசியல்வாதியாகவே எங்களுக்கு தெரியலங்க, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் தெரிகிறார். அவர் பேசும்போது, அவர் உட்காந்து பேசும்போது வந்தோடனே கண்ணு கலங்கிட்டாரு. ஸோ எங்களை விட அதிகமாக அவருக்கு கவலை இருக்குன்றது எங்களுக்கு நல்லா தெரியுது. இந்த மாதிரி ஒரு மனிதரை நாங்கள் பார்த்ததில்லை. இது நான் சொல்லலைங்க, அங்கேருந்து வெளியே வந்தவங்க மீடியா கொடுத்த தகவல். நீங்கள் ஆல்ரெடி நியூஸ்லலாம் கார்டில் பார்த்துருப்பீங்க அவர் உள்ளே பேசின விஷயங்கள்லாம். அவர் நினச்சிருந்தா இதே ப்ரெஸ்ஸை உள்ள அமிச்சு நிறைய விஷுவல்ஸ் எல்லாம் கொடுத்து அழகாக ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம். இது அரசியல்வாதிகள் பண்ணுற விஷயம்தான். இந்த விஷயம் பண்ணும்போது அவங்க சாப்பாடு போடுறதும் அவங்கள கூப்பிட்றதும் அவங்க கிட்ட பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்தோ வீடியோ எடுத்தோ அழகாக மீடியா கொடுத்துருக்கலாம், இல்லை மீடியா கூட உள்ளே விட்டுருக்கலாம். இதுவாக வேற அரசியல்வாதி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் பழனிசாமி இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர் என்ன நினைச்சாரு, இதை வந்து பப்ளிசிட்டி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யாருமே அலோடு கிடையாதுன்னு சொல்லி முக்கிய நிர்வாகிங்க மட்டும் உள்ளே போயிருக்காங்க. விஜய் அண்ணா முக்கிய நிர்வாகிங்க அந்த குடும்பங்களோட தனித்தனியாக பேசியிருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரல. மேபி இன்னைக்கு நைட்டோ இல்லை நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கிறவங்க மீடியாவுக்கு சொன்னால் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்புகள் இருக்குது. இதுதாங்க தலைவர். இந்த மாதிரி தலைவரை தாங்க நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இத்தனை வருஷமாக. இந்த மாதிரி நம்ம கூட சேர்ந்து ஒருத்தர் நிற்க மாட்டாரா, மக்களில் ஒருத்தர் நிற்க மாட்டாரா? இந்த சாக்கடை துரைமுருகன் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, அதான் மக்களை வர வச்சு பார்க்குறவனா ஒரு தலைவனான்ட்டு. ஏய் மக்கள் சொல்கிறாங்களா தம்பி நான் உன்னை பார்க்க வரேன்ட்டு. எந்த மக்கள் ஒரு தலைவனை பார்த்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நான் உங்களை பார்க்க வரேன். இதுலேருந்தே உனக்கு தெரிய வேணாம் அவர் மக்களில் ஒரு தலைவர்ன்ட்டு. இந்த நிகழ்வு ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டாக இருந்தது. நிறைய போஸ்டெல்லாம் பார்த்தேன். விஜய் அழுதாரு, மன்னிப்பு கேட்டார், நிறைய நிறைய மூலையில் நிறைய போடுறாங்க. எது ஒஃபிஷியல்ன்று நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அதிகாரப்பூர்வமாக அங்கே இருக்கிற மக்கள் சொல்லும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். ஸோ நிறைய அந்த விஷுவல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணும்போது 2-3 ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணும்போது நம்மளே சொல்லியிருந்தோம், எதுவுமே ஷேர் பண்ணாதீங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா தலைமையிலேருந்து வந்துச்சு, எந்த ஃபோட்டோஸ் எந்த வீடியோஸ் வந்தாலும் ஷேர் பண்ணாதீங்க, இது நம்மளோட நிகழ்ச்சி கிடையாது, இது வந்து விஜய் அண்ணா அவங்கள பார்க்கணும்னு விரும்பினார், அவங்க வீட்டுக்கு போக முடியாதனால மண்டபத்தில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம், சுற்றுப்பயணத்தை பற்றி அதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சைட்லேருந்து யாருமே, தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து யாருமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பெருசாக ப்ரொமோட் பண்ணவே இல்லை. மீடியா சைட்லேருந்து வர விஷயத்தை தான் நம்ம சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்கோமே தவிர மற்றபடி நமக்கு எதுவுமே தெரியல, என்ன நடந்தது என்ன போச்சு. கட்சி நிர்வாகியாக இருக்கிற எனக்கே எதுவும் தெரியலன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவு க்ளோஸாக இந்த நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு துயரம் இனிமேல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதனால் இன்னும் கவனமாக கோர்ட்டில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களுக்கு எப்போவுமே முன்னாடி நாள் தான் பர்மிஷன் கொடுக்குறாங்க, கொஞ்சம் பர்மிஷனை மட்டும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்தா பாதுகாப்பு நாங்கள் பக்காவாக பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்காமல் நாங்கள் பார்த்துப்போம். அந்த மாதிரி கோர்ட்டில் கூட நம்ம பேசியிருக்கோம். நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நீதிமன்றத்துலேருந்து வந்து லிஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ நான் போடுறேன். ஸோ நீங்கள் இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் நேற்று நான் போட்ட வீடியோ கீழே சொன்னீங்க, ப்ரோ இதுதான் ப்ரோ கரெக்டு, இதுவே அவர் கரூர் போயிருந்தாருன்னா அந்த 41 வீட்டுக்கு போகும்போது 2 வீட்டுக்கு போகும்போது 3வது வீட்டில் விஷயம் தெரிஞ்சு அங்கே பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து வேறு யாருன்னா பார்த்தீங்கன்னா ஏதாவது இடையூறு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த விஷயம் அதோட நின்று போயிருக்கும், அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காது. இல்லை அவர் கரூர்லேயே மண்டபம் போட்டிருந்தா அங்கே கூட்டத்தை கூட்டி அதுக்குள்ளே யாராவது விட்டு கல்லை தூக்கி வீசுறது, செருப்பை தூக்கி வீசுறது, கொலையாளி நீ உன்னால தான் என் குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொல்லி ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்டுக்காக யார் வேணா உள்ளே வந்து நடிக்க சான்ஸ் இருக்கு. ஸோ இப்படின்னும் போது கரெக்டாக ஆளுங்களை செலக்ட் பண்ணி யார் யாருன்னு நமக்கு தெரியும், அவங்கள அழகாக கூப்பிட்டு வந்து ஒரு க்ளோஸ் சோர்ஸ் மூலியமாக உட்கார வச்சு பேசுறது. விஜய் நம்ம மனம் விட்டு பேசுவார், அவங்களும் மனம் விட்டு சொல்லுவாங்க, கொடுத்துட்டு வந்த மனு எல்லாமே அவர் வாங்கியிருக்காரு. இதுதாங்க நமக்கு தேவை. ஸோ இதுதான் உண்மையான விஷயம்னு சொல்லலாம். இது வெறும் பப்ளிசிட்டிக்கு நான் உங்களை மீட் பண்ணிட்டேன்றது பப்ளிசிட்டிலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவை, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் குடும்பத்தை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது, நீங்கள் என் குடும்பத்தில் ஒருத்தருன்னு சொல்லி இந்த ஈவெண்ட்டு முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு இந்த விஷயத்தில் விஜய் அண்ணா பண்ணது ரொம்ப கரெக்டுன்னு தோணுது. கரெக்டாக நியாயமாக ஒரு தலைவர் என்ன பண்ண வேண்டுமோ, புது பொலிட்டிஷியன் சொல்லுவோம்ல, நியூ ஏஜ் பொலிட்டிஷியன்ஸ், அது அவர் மூலியமாக நான் பார்க்குறேன். இன்னும் அவர் நைட்டு இந்த அனிதா வீட்டுக்கு போனதா, ஜல்லிக்கட்டு போனதாக இருக்கட்டும், அவர் இந்த அஜித்குமார் வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், இதுதாங்க பொலிட்டிஷியன். எந்த கேமராவும் இல்லாமல் யாரையும் கூப்பிடாம சைலண்டாக போயிட்டு சைலண்டாக பார்த்துட்டு வந்தார் பாருங்க. இதுவும் அவர் அப்படி பண்ணியிருப்பார். இது ஒரு வீடு ரெண்டு வீடுன்னா அப்படி பண்ணிருப்பார். இந்த 46 வீடுன்னும் போது இது பண்ண வாய்ப்பே கிடையாது. அதனால் அவர் பண்ண இந்த விஷயம் எனக்கு நியாயமாக தான் படுது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அந்த ஃபேமிலிஸ் ஒவ்வொருத்தர் கொடுக்குற இன்டர்வியூஸ்லாம் பார்த்துட்டு தெளிவாக உள்ள என்ன நடந்துன்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அதை பற்றி வீடியோ கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.